ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஸ்ரீ குரவே நம. கன்னிராசிக்கான ஆனி மாத கோச்சார கிரக நகர்வுகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் மற்றும் பத்தின் அதிபதி, அதாவது மிதுனத்தின் அதிபதியும் உங்கள் ராசியின் அதிபதியுமான புதன் உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானம் கலத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல நின்று யோக பலன்களை தருகிறார். அப்போது உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த மனக்கவலைகள், பிரச்சனைகள், மனநிலை மாறக்கூடிய அமைப்பு, குணநலன், பிறவி இயல்புகளிலே நல்ல மாற்றம். அதாவது உங்களை பார்க்கக்கூடியவங்க எல்லாருமே ஆச்சரியத்தக்க வகையில் பார்ப்பாங்க. முன்பு இருந்ததுக்கு இப்போது உங்களுடைய அணுகுமுறை, பேச்சில் இனிமை மற்றும் உங்கள் பேச்சினாலே நீங்கள் காரியம் சாதிக்கக்கூடியவர்கள் என்பது ஏற்கனவே தெரிந்த விஷயம்தான். அதாவது இனிமையாக பேசி காரியத்தை சாதிக்கக்கூடியவர் என்றாலும் உங்களுடைய அப்ரோச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அணுகுமுறையில் மாற்றங்களை ஏற்படும். அதாவது மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு 11 அதிபதியான சந்திரன் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திலே நின்று உங்கள் மனோகாரகத்துவத்தை மாற்றுகிறார். அப்போது அணுகுமுறையில் மாற்றம், முன்பை விட எளிதாக நீங்கள் அனைத்து காரியங்களையும் சாதிப்பீர்கள். எந்த விஷயத்திலையுமே தடையும் இருக்காது, தாமதம் இருக்காது, எல்லாமே சுமூகமாக சிறப்பாக நடைபெறக்கூடிய அமைப்பை தருகிறது. அப்போது நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா காரியங்களும் சிறப்பாக நடைபெறும், எதிலும் தடை தாமதம் இருக்காது. பேச்சில் இனிமையாக பேசி காரியை சாதிக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இயற்கையாகவே இருந்தாலும் அது எளிமையாக நடைபெறக்கூடிய அமைப்பு உண்டு. மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு குடும்பஸ்தானாதிபதியும் பாக்கியஸ்தானாதிபதியுமான சுக்கிரன் உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானத்திலே மேசத்திலே நிற்கிறது ஒரு நல்ல பலன். அட்டமத்திலே சுக்கிரன் என்று யோக பலன் தருவார். அப்படி பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் அமைதி நிலவும், குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடு, கருத்து மோதல்களால் இருந்து வந்த பிரிவினைகள் இவை எல்லாமே மாறி இணக்கமான சூழ்நிலை, மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். தன வரவுக்கு குறைவு இருக்காது. அதாவது சுக்கிர யோகம் அடிச்சிச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சுக்கிரனால் உங்களுக்கு தன வரவு அதிக அளவில் கிடைக்கப் போகிறது. எதிர்பாராத தன வரவு கண்டிப்பாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா வாக்கிலே நம்ம பார்த்துட்டோம் ஏற்கனவே, இனிமையான வாக்கு அமைப்பு எல்லாமே உண்டு. மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் சுகஸ்தானாதிபதியும் கலத்திரஸ்தானாதிபதியும் 10ஆம் இடமான மிதுனத்தில் நின்று உங்களுக்கு நல்ல பலனை தருகிறார். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சிம்மத்திலே கேது, கேது நின்ற ஸ்தானாதிபதி உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திலே நிற்கிறார். அதாவது தசமஸ்தானத்திலே சூரியன் நின்று யோக பலனை தருகிறார். அப்போது இந்த ஆசிரியர் தொழில், பேனா, பேப்பர், அதாவது சம்பந்தப்பட்ட தொழில்னா அது எந்தெந்த விதத்திலே சம்பந்தப்படுகிறதோ அந்த அனைத்து விதமான சம்பந்தப்பட்ட தொழில்கள், அரசு அதிகாரிகளாக வேலை செய்யக்கூடியவர்கள், அரசு சார்ந்த அனுகூலம் பெற்ற தொழில் செய்யக்கூடியவர்கள், அதாவது மக்களுக்கான பொறுப்பிலே இருக்கக்கூடியவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல யோக பலன் கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். அதில் நல்ல முன்னேற்றமும் கிடைக்கும். அரசு சார்ந்து வர வேண்டிய பணவரவு தாமதப்பட்டவர்களுக்கு உடனடியாக கிடைக்கக்கூடிய யோக பலன் உண்டு. அதே நேரத்தில் மூன்றின் அதிபதியான செவ்வாயும் கேதுவுடன் இணைந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல விரயத்தில் நிற்கிறார். அப்போது மூன்றின் அதிபதி செவ்வாய் அங்கே நிற்கிறதுனாலையும் அந்த ஸ்தானாதிபதி உங்கள் ராசிக்கு 10ல் நிற்கிறதுனாலையும், அதாவது இடம் சார்ந்த, அதாவது மண் சார்ந்த விஷயங்கள், தொழில்கள், வியாபாரங்கள் செய்பவர்களுக்கு நல்ல யோக பலன் உண்டு. அதாவது செங்கல் சூளை வைத்திருப்பவர்கள், கிரானைட் கற்கள் விற்பனை செய்பவர்கள், மற்றும் பார்த்திங்கன்னா இந்த யூனிஃபார்ம் போட்டு வேலை செய்கிறவங்க, அது சார்ந்த தொழில் செய்பவர்கள், வியாபாரம் செய்பவர்கள் அனைவருக்கும் நல்ல யோக பலன் உண்டு. இன்னும் நீங்கள் ஆழமாக பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு வீடு மனை யோகத்தை தருவது மட்டுமல்லாமல் வீடு மனை புதிதாக ஏற்படுத்தக்கூடிய அமைப்பையும் தரப்போகிறார். அதாவது புதிதாக ஒரு நகரத்தை உருவாக்குவது, ஒரு இடத்தை வாங்கி ஒரு நகரம் உருவாக்கி அதன் மூலம் பலன் பெறப்போகிற அமைப்பு, இவை எல்லாமே உங்களுக்கு கிடைக்கப்பெறும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திலே சனியும் ராகுவும், 6இலே சனி பகவான் இருப்பது ஒரு யோகம். அந்த 6இல் நிற்கக்கூடிய சனியை 10இல் நிற்கக்கூடிய மிதுனத்தில் நின்ற குரு பகவான் பாக்கிய பார்வையாக அந்த சனியையும் ராகுவையும் பார்க்கிறார். இப்போது இந்த குரு பார்வை கோடி நன்மை என்பது ஒரு அடிப்படையான ஒரு விஷயம் என்பது எல்லாருக்குமே தெரிந்த விஷயமாகும். அப்போது இந்த குரு பார்வையினால் சனி பகவான் மேலும் மேலும் நல்ல யோக பலனை தரப்போகிறார். நீங்கள் எதுக்காக ஒரு வீடுக்காகவோ அல்லது ஒரு இடத்திற்காகவோ அல்லது வண்டி வாகனத்திற்காகவோ அட்வான்ஸ் மட்டும் போடுங்க, கண்டிப்பாக அதற்குண்டான பணத்தை உங்களுக்கு சனி பகவான் தருவார். விரைவில் நீங்கள் அது உங்கள் சொத்தாகவோ அல்லது உங்கள் வாகனமாகவோ மாற்றக்கூடிய யோக பலனை தரப்போகிறார். இந்த 6ஆம் இடம்னாலே ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடியது. இந்த 6இலே ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பாதிப்புகளிலிருந்து வெளிவரப்போகிறார்கள். அதாவது எதிரிகளால், கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகளால் இருந்து வந்த பாதிப்புகள். அதாவது உங்களுக்கு தெரிந்த எதிரியை நீங்கள் கண்கூட பார்ப்பீங்க. தெரியாத எதிரிகள் எப்படின்னா உறவாடி கெடுக்கும் எதிரிகள், நண்பர்கள் நல்லவர்கள் என்று நீங்கள் உறவாடி கொண்டிருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு தீங்கு செய்து பாதிப்பை தரும் அமைப்பை தரும். அந்த ஒரு அனுபவத்தை பெற்றவர்களுக்கு இனி அது இருக்காது. உங்கள் எதிரிகள் உதிரிகளாகி விடுவார்கள். எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போய்விடுவார்கள். கடன் தொல்லை, கடன் பிரச்சனைகள் இருந்தவர்களுக்கு கடன் பிரச்சனை, கடன் தொல்லையிலிருந்து மாறுவீர்கள். ஒரு தொழிலுக்காகவோ வியாபாரத்திற்காகவோ அல்லது ஒரு இடம் மனை வாங்குவதற்காகவோ அல்லது ஒரு வீடு வாங்குவதற்காகவோ கடன் வாங்கி இருப்பவர்கள் அந்த கடனை அடைத்து வெளியேறக்கூடிய யோக பலனையும் தரும். இந்த சனி பகவானால் உங்களுக்கு நோய் தொந்தரவு மாறும். இதுவரை இருந்து வந்த உடல் உபாதைகள், நோய் பிரச்சனைகள் இவை அனைத்திலிருந்து வெளியேறக்கூடிய அமைப்பையும் தரப்போகிறது. விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்திலே கேது நின்று அந்த ஸ்தானாதிபதி 10இல் நிற்பதனால உங்களுக்கு விரயங்கள் சுப விரயமாக மாறப்போகிறது. விரயம் இருக்கும், ஆனால் ஒரு விசேஷ காரியத்திற்காக விரயம் அல்லது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு தொழிலுக்கோ வியாபாரத்திற்கோ அல்லது இடம் மனை வீடு வாங்கக்கூடிய விதத்திலே ஒரு முதலீடு போன்ற அமைப்போ ஏற்படும். அப்போது அது எல்லாமே உங்களுக்கு சுப விரயமாக இருக்குமே தவிர பாதிப்புகள் தரக்கூடிய ஒரு விரயங்கள் இருக்காது. நிம்மதியான தூக்கங்கள் இருக்கும். தூக்கத்திலே வரக்கூடிய கனவு பலிதம் ஏற்படும். நல்ல கனவு வரும். அந்த வரக்கூடிய கனவுகளும் பலிக்கக்கூடிய யோக பலனை தரும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஜென்மதான் கலத்திரத்திலே 2 மற்றும் 9 கூடையவன் உங்கள் ராசிக்கு அட்டமத்திலே நின்று அந்த அட்டமத்தினுடைய பாதிப்புகள் என்று சொல்வார்கள் இல்லையா, நீதிமன்ற வழக்குகள், அது வழக்கு விவகாரங்கள், இவை அனைத்திலுமே உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். இது வரைக்கும் உங்களை தேடி வந்த வழக்கு விவகாரங்கள் நின்றும். இது வரைக்கும் நீங்கள் எதிர்பாராமல் உங்கள் வேலையை நீங்கள் பார்த்தாலும் கூட வம்பு வழக்கு பிரச்சனைகளை தேடி வந்திருக்கும். இனி பார்க்கும்போது தேடி வந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகிரும், வரவும் வராது. அந்த வழக்குகளால் உங்களுக்கு தொந்தரவும் வராது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டு தொழில் வியாபாரம் செய்தவர்களுக்கு பிரச்சனை இருந்திருக்கும். அந்த கூட்டு வியாபாரம், கூட்டு தொழில் உங்களை விட்டு பிரிஞ்சு போகக்கூடிய அமைப்பு தரும். கூட்டு வியாபாரத்தை விட்டு நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க. மேலும் மேலும் நீங்கள் கூட்டு வியாபாரத்தில் போனாலும் அது அந்த அளவுக்கு ஒரு வெற்றியை தராது. கூட்டு தொழிலை விட்டு விலகக்கூடிய அமைப்பை தரும். அதாவது பிரச்சனைகள், காரிய தடங்கல்கள், அதாவது பிரயாண தடங்கல்கள், இது போன்ற விஷயங்களை இதுவரைக்கும் அனுபவித்தவங்களுக்கு காரிய தடை தடங்கள் மாறும், பிரயாணம் சுமூகமாக இருக்கும். மேலும் பார்த்திங்கன்னா தீராத ஒரு மனக்கவலையிலே அழுந்தி கொண்டிருந்தவர்களுக்கு இந்த மனக்கவலை மாறும். தீராத மனக்கவலைகள் மாறி நிம்மதியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய அமைப்பு இந்த காலகட்டத்திலே இந்த மூன்றின் அதிபதி விரயத்தில் நின்று அந்த விரய ஸ்தானாதிபதி 10இல் நின்ற யோக பலனை தருவதனால் அரசு சார்ந்த விஷயங்கள் அனைத்திலும் உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும். மேலும் எடுத்த காரியங்கள், எடுத்த முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கப்பெறும். எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. எதன் காரணத்தினாலும் தோல்வி என்கிற அமைப்பே இருக்காது. தோல்வி என்கிற இடம் தராத ஒரு யோக கிரக அமைப்புகள் உள்ளது. இந்த மாத கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாகவும் வெற்றி தரக்கூடியதாகவும் எடுத்த காரியங்கள், எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலனை போவதாகவும் அமைந்திருக்கிறது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.